வணக்கம் நண்பர்களே. குபேர மூலிகை செடியான இதன் வேறு பெயர்கள் பேய் மிரட்டி, பேய் விரட்டி, முயல்காது இலை என்றும் அழைப்பார்கள். செடி இருக்கும் இடத்தில், அதாவது வளரும் இடத்தில் நேர்மறை ஆற்றலை கொடுக்கும் என்பது திண்ணம். இந்த செடி மூலிகையாக, மருந்தாக, அழகு சாதன பொருளாக பயன்படுகிறது. செடியின் பூ ஊதா கலரில் இருக்கும். இந்த இலையினை வைத்து ஆவி பிடிப்பதால் ஒற்றை தலைவலி, தலைப்பாரம் நீங்கும். இந்த இலையினை கஷாயம் வைத்து குடித்தால் குடலில் உள்ள குடற்புழுக்கள் நீங்கும். இந்த இலையினை விளக்கெண்ணெயில் வறுத்து பற்று போட்டால் வீக்கம் நீங்கும். இதன் பூக்களை தண்ணீரில் வேக வைத்து சுமார் நான்கு ஐந்து மணி நேரம் ஊற வைத்து குடித்தால் மனநல நோய் குணமாகும் என்று சொல்கிறார்கள். துஷ்ட சக்திகளையும் முக்கியமாக கொசுக்களையும் விரட்டும் தன்மை கொண்டது. பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய இந்த இலையை எப்போது பறிக்க வேண்டும் என்றால் சூரிய உதயத்திற்கு பின்பும் சூரிய அஸ்தமத்திற்கு முன்பும் தான் பறிக்க வேண்டும். இரவில் இந்த இலைகளை பறிக்கக்கூடாது. நண்பர்களே, நமது சேனலை புதியதாக பார்ப்பவர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி பார்க்கவும். நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ போடணுன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த குபேர மூலிகை செடியான இலைகளை பறித்து தண்ணீரில் கழுவி விளக்கு போடலாம். முக்கியமாக பச்சை இலையில் விளக்கு போடுவதால் பவர் அதிகம். முயல்காது இலை பேய் மிரட்டி, பேய் விரட்டி என்று அழைக்கப்படுகின்ற இந்த மூலிகை செடியான இதன் இலைகளை பறித்து திரி போல சுருட்டி நிழலில் காய வைக்க வேண்டும். இலகுவான, அதாவது வளையும் தன்மை கொண்ட அளவு இருப்பது இருக்கும் பொழுது நீங்கள் விளக்கு போட்டீங்கன்னா உங்கள் விளக்கில் நல்ல முறையில் அமரும். இல்லை என்றால் முறுக்கு போல காய்ந்து உடைந்து விடும். பச்சை இலையில் நீங்கள் விளக்கு போடுவது மிகுந்த பயனை தரும். இருக்கும் பொழுது சிறிய இலைகளாக பறித்துக் கொள்வது நம்ம விளக்கிற்குள் அடங்கும். பெரிய இலைகளாக இருந்தால் விளக்கை மிஞ்சி திரி வெளியே தெரியும். ஆகவே சிறிய இலைகளை பறித்து நீங்கள் சுருட்டி விளக்கு போடுவது நன்று. மண் விளக்கில் தீபம் ஏற்றும் பொழுது இதன் பலன்கள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற சண்டை சச்சரவுகள் முழுமையாக நீங்கும். எரிகின்ற விளக்கினை உற்று பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மனநலம் பாதிக்கப்பட்டவருடைய மனநலம் குணமாக என்பதை சொல்கிறார்கள். துர்சக்திகள் விலக, மனநல பாதிப்புகள் நீங்க, சந்துகள் வராமல் இருக்க, வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருக, குலதெய்வம் வீட்டிற்கு வர வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை மற்றும் பௌர்ணமி திருநாளில் மாலை ஆறு மணிக்கு மேல் நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய் என ஐந்து எண்ணெய்கள் கலந்த ஐந்து எண்ணெய்களையும் கலந்து இது விளக்கு போடும் பொழுது மேற்சொன்ன பலன்கள் யாவும் உங்கள் சீக்கிரம் உங்களை நாடி வரும். இலை காலரா, கேன்சருக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது என்றும் சொல்கிறார்கள். முக்கியமாக துர்சக்திகளை விலக்கி நேர்மறை ஆற்றல் நம் இல்லத்தில் பெருக, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கின்ற சண்டை சச்சரவுகள் நீங்க, குலதெய்வம் நம்ம வீட்டிற்கு வர, லட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டிற்கு பெருக நீங்கள் இந்த இலையில் தீபமேற்றி நல்வாழ்வு பெற நமது சேனல் மூலமாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இலை கிடைக்கும் பொழுதே நீங்கள் பறித்து வைத்து திரி போல செய்து கொள்வது நல்லது. ஏனென்றால் எல்லா காலங்களிலும் இந்த செடி வளர்வது இல்லை. குறிப்பாக ஈரப்பதம் நீர் இருக்கக்கூடிய பகுதிகளிலே தான் இந்த செடி அதிகம் வளரும். வெயிற் காலங்களிலே அதிகம் கிடைப்பதில்லை. வயல்வெளிகளிலே, நீரோட்டம் உள்ள பகுதிகளிலே, வயல் பகுதிகளில், நடைபாதைகளிலே இந்த செடி இருக்கும். நீங்கள் அதிகம் பார்த்திருப்பீர்கள். கிடைக்கும் பொழுது இந்த இலையினை எடுத்து பறித்து பத்திரமாக பயன்படுத்தி வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மேல் இந்த விளக்கினை தீபத்தை ஏற்றி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் அதிகமாக நேர்மறை சக்திகள் கிடைக்கும். ஒரு முறை இரண்டு முறை செய்தேன் வரவில்லை என்று சொல்ல வேண்டாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மேலே தீபம் ஏற்றி வர மேற்சொன்ன பலன்கள் யாவும் உங்களையும் உங்கள் இல்லத்தையும் சென்றடையும்.